ஏன்னா கடைக்கோடி மக்களுக்கு வந்து இந்த இன்வெஸ்ட் பண்றது, அதாவது இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய் சேவிங்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம அவங்களுடைய செலவுகள்லாம் போக ஒரு ஐநூறு ரூபாய் தான் மிஞ்சும் அப்படின்ற ஒரு நிலை இருக்கு. இதை வந்து நிறைய பேர் வந்து இயர்லி இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய பண்றாங்க. மந்த்லி சேவிங்ஸை அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் சே சேவ் பண்றதை இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ல வந்து போடுறாங்க. பட் ஆனா அதுக்கு கரெக்டா நம்ம போட்டிருக்கோமா, எதுல போடணும் அப்படின்றது தெரியாம இருக்குது இல்லையா? அதனால கேட்கிறேன் மேம்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் இப்போ அதில் இருக்கிற ஃப்ளெக்சிபிலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா, உங்ககிட்ட இவ்வளவு தான் என்னால் பண்ண முடியுமா அப்படின்னா, இப்போ மாதம் மாதம் ஐநூறுரூவானா ஐநூறுரூபா அப்படியே நான் கண்டிப்பாக கண்டி கட்டிக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி பண்ண முடியல அப்படின்னா கூட ஒரு ஒன் டைமாக நம்ம வந்து ஒரு போர்ட்ஃபோலியோ, ஒரு ஃபோலியோ வந்து நம்ம கிரியேட் பண்ணிட்டு நமக்கு எப்பெல்லாம் பைசா கிடைக்குதோ அப்போ கூட நம்மளால இன்வெஸ்ட் பண்ண முடியும். நீங்கள் சொன்னீங்க இல்லையா, மக்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா அது மாதிரியும் இருக்கும். இன்னொரு ஃப்ளெக்சிபிலிட்டி என்ன இருக்குது மியூச்சுவல் ஃபண்டில் அப்படின்னா, உங்களுக்கு தேவைப்படும் போது இப்போ ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு, ஒரு மூணு வருஷம் கழிச்சு அவரோட போர்ட்ஃபோலியோவில் ஒரு அமௌண்ட் இருக்குது அப்படின்னா அதை அவர் எடுக்கணும் அப்படின்னா ஒரு பார்ஷியலாவோ இல்லை அவருக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும், இல்லை ஃபுல்லாவோ எப்போ வேணாலும் அவரால் விட்ரா பண்ண முடியும். மூணு வருஷம்னு இல்லை, எப்போ வேணாலும் விட்ராவும் பண்ண முடியும், எப்போ வேணாலும் அடிஷனல் பர்ச்சேஸும் பண்ண முடியும்.